Siddhar Boomi.
திருமண பொருத்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெறும் ALPல அந்த 7ஆம் பாவம் மட்டும் பார்த்தால் போதுமா? இல்லை இப்போ நம்மளுக்கு இந்த கிரக வேல்யூ இருக்கு.
என்னுடைய ஜாதகத்தில் நான் நல்லா இருக்கேன், என்னுடைய மனைவியான ஏழாம் பாவகம் சரியில்லைன்னு இருந்தால் ஏதாவது ஒரு காரணத்தினால
ஆரோக்கியம், வளம், அதே போல நிம்மதி, இந்த 3 நாடி தான் வந்து ஒரு மனிதன் வந்து இயங்குறாங்க.
ம் ம் கண்டிப்பாக. இப்போ எனக்கு பணம் இருக்குது, ஆரோக்கியம் சரியில்லை, சுகர் இருக்குது, ஸ்வீட்டு பார்த்துட்ருக்கேன், அதை வாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது, ஆனாலும் சாப்பிட முடியாது.
வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள். நம்ம ஜோதிட ரீதியான கேள்விகளும் சரி, நம்மளுக்கு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்குமே வந்து பதில் தெரியாமல் ஒரு புதிராகவே எப்போவுமே நம்ம இருக்கோம். ஸோ உங்கள் சார்பாக வந்து இன்னைக்கு நான் மேம் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க போகிறேன். அதுக்குண்டான பதில்கள் மேம் சொல்ல போகிறாங்க. ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நான் வந்து ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறேன். அவங்க கிட்ட நான் என் லைஃப்பில் வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டே இருக்குது.
ம்
ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இப்படி தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஜோசியர் நம்மக்கிட்ட ஒரு கிளையண்ட் கிட்ட சொல்கிறாங்க.
ம்
இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீ இப்படி தான் இருப்ப, அதுக்கப்புறம் உனக்கு வாழ்க்கையில் வந்து யோகங்களும் அமோகமான நிறைய விஷயங்கள் நடக்கும், ரொம்ப சௌகரியமாக இருப்பீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறாங்க.
ம்
அது வந்து அந்த கிளையண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாந்தப்படுத்துறதுக்காகவா, இல்லை ஜோதிட ரீதியாக அது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை.
ஜோதிட ரீதியாகவே அது உண்மைதான், உண்மைதான்.
ஓகே.
நம்ம பாரம்பரியம், ஏன்னா பாரம்பரியத்திலிருந்து நான் ஏஎல்பிக்குள்ளே வந்ததுனால பாரம்பரியத்துலேயும் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும், ஏஎல்பிலையும் நம்ம எப்படி எடுக்கிறோம்னு தெரியும். நம்ம பாரம்பரியத்தில் சில லக்னங்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் வரையும் தான், 30 வயசுக்கு மேலே தான் இவங்க நல்லா இருப்பாங்க, 40 வயசுக்கு பிறகு தான் இவங்க நல்லா இருப்பாங்க, இல்லை 20 இளமை காலமே இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் உண்டு.
ம் ம்
இதை தான் நம்ம ஏஎல்பியில் நம்ம Podhuvudaimoorthy சார் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வயதை மாற்றினோடனேயே அந்த குறிப்பிட்ட காலங்கிறது லக்னமாகவே மாறி போயிடும்.
ம்
இப்போ 30 வயசுக்கு அப்புறம் ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்கன்னா அந்த 30 வயசுங்கும் போது அவங்களுக்கு மூணாவது லக்னம் முடிஞ்சு நாலாவது லக்னம் ஆரம்பிச்சிடும். அப்போ நாலாவது இடத்த நம்ம என்ன சொல்கிறோம், இடம், வீடு, சொத்து, சுகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இடம். ம்
அப்போ அந்த நாலாவது வீடு நமக்கு நல்ல சௌரியங்களையும் நல்ல வாழ்க்கையும் நமக்கு அமைச்சு கொடுத்துடும் அப்படிங்கிறது தான் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய பதில். இதை நம்ம பாரம்பரியத்தில் நம்ம இங்கே நாலாவது பாவகத்தை வச்சு இந்த வயசுல தான் அவங்களுக்கு மாறுது, இந்த திசை மாறுது, இவங்களுக்கு நல்லா இருக்கும்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே. ம்
ஏஎல்பியில் ரொம்ப ஈஸியாக இது நாலாவது கட்டமே வேலை செய்யும்.
ம்
அப்போ அவங்களுக்கு இடம், வீடு, சொத்து, சுகம் சார்ந்த கேள்விகள் தான் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத வச்சு நம்ம பலன்களை சுலபமாக சொல்லிட முடியும்.
கண்டிப்பா. இப்போ அதே போல் ஒரு சிலருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயது, இப்போ 30 வயதுக்கு அப்புறம் தான் வந்து லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னும் பொழுது, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, உனக்கு திருமணம் ஆன பிறகு தான் உன் லைஃப்ல வந்து ஒரு சர்டின் டேர்ன் அரவுண்ட் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பாக உண்டு.
அந்த மாதிரியான விஷயங்களும் ஜோதிட ரீதியாக சொல்ல முடியும்.
இது லைஃப்பில் மாற்றங்கள்ங்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தங்க யாராவது கொஞ்சம் டோட்டல் மென்டலி அப்செட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ சொல்லுவாங்க நம்ம கிராமப்புறத்தில், ஏன் அவன் பைத்தியம் மாதிரி இருக்கான், முதல்ல கல்யாணத்தை பண்ணி வை, பைத்தியம் தெளிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி தான் ஒரு சிலருடைய ஜாதகத்தில், ஏன்னா நீங்கள் ALP படிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய லக்னத்திற்கு 7ஆம் பாவகம் நல்லா இருக்குது, என்னை விட என்னுடைய 7ஆம் பாவம் வலிமையாக இருக்குது அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த 7ஆம் பாவத்தினால என்னுடைய வாழ்க்கை நிலை உயரும்.
ம். ஓகே.
இப்போ இங்கே எனக்கு 0வில் தான் பேலன்ஸ் இருக்குது என்னுடைய வேல்யூ. இப்போ கிரக வேல்யூன்னு ஒரு விஷயம் கொடுத்துக்கிறோம்.
ம்.
இந்த கிரக வேல்யூ ஜாதகர் வந்து 35 தான் இருக்கார், ஜஸ்ட் பாஸில் தான் இருக்கார்.
ம். ம்.
ஆனால் 7ஆம் பாவம் 85 இருக்குது.
ஓகே.
அப்போது இவர் எடுக்கிற முயற்சியை விட இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையினால இவருக்கு ஏற்படக்கூடிய முயற்சிங்கிறது, வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்கும்.
இப்போ திருமணம்னு வரும்பொழுது ஏழாம் பாவம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே போல இப்போ திருமண பொருத்தல் அப்படின்னு பார்க்கும்பொழுது வெறும் ALPல அந்த ஏழாம் பாவம் மட்டும் பார்த்தால் போதுமா? இல்லை இப்போ நம்மளுக்கு இந்த கிரக வேல்யூ இருக்கு, அதே போல வந்து நட்சத்திரங்களுக்குன்னு வேல்யூ இருக்கு. அந்த ரெண்டு வேல்யூமே வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம பார்த்து ஒரு பொருத்தம் அல்லது பலன் நம்ம எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்குமா? இல்லை ALP அந்த ஏழாம் பாவம் மட்டுமே போதுமானது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை பொருத்தம் பார்க்கணும். இதை தான் நம்ம அட்சய ராசி பொருத்தம்னு வச்சுக்கிறோம். இப்போ தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ரஜ்ஜு, ராசி, வசியம், இப்படி வேதைன்னு 10 பொருத்தங்களை தாண்டி நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம்னு இருக்குது 12 பொருத்தங்கள்.
ஓகே.
இப்போ இதை வந்து நம்ம அட்சய ராசிக்குன்னு பொருத்திடுறோம். என்ன பண்ணுறோம், நம்ம பிறக்கும்போது உள்ள நட்சத்திரம் நமக்கு இப்போ தசை மாறும்போது அட்சய நட்சத்திரமாக மாறிடுது.
ஓகே. ஓகே.
அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த ஆப்போசிட்ல உள்ள அட்சய நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்த்தாவே இந்த 10 பொருத்தங்களுடைய நிலைகளும் வந்துடும்.
ஓகே.
நம்மளுடைய அட்சய லக்ன பத்ததி அந்த ஆப்லேயே திருமண பொருத்தம் சாஃப்ட்வேர்லேயே இந்த 10 பொருத்தங்கள் என்னென்ன, அந்த 10 பொருத்தங்கள் என்ன அர்த்தம், அது என்ன பொருத்தம் இல்லைன்னா அங்கே என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கும், அல்லது எந்த பொருத்தம் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்போம்.
ம். ம். ஆமா. எஸ். ஓகே.
அதில் நமக்கு 4 நிலைகளாக அந்த பொருத்தத்தினுடைய அளவை பார்க்குறோம். ஒன்று அட்சய லக்னத்திற்கு அட்சய லக்னம், அடுத்து அட்சய ராசிக்கு அட்சய ராசி, அடுத்து அங்கே லக்ன பாவகம் எப்படி இருக்குது, இங்கே 7ஆம் பாவகம் எப்படி இருக்குது, ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அவர் ஜாதகம் எப்படி இருக்குது, அவர் ஜாதகத்தில் அவருடைய மனைவிக்கு எப்படி இருக்கும், பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த பெண்ணு ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த பெண் ஜாதகத்தில் அவருடைய கணவருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்படி 4 பிரிவாக ஒரு ஜாதகத்தை 4 பிரிவாக பிரித்து பார்க்கறது உண்டு.
ம். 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 ஓகே.
இதில் எப்பெல்லாம் வேல்யூ குறையுதோ, என்னுடைய ஜாதகத்தில் நான் நல்லா இருக்கேன், என்னுடைய மனைவியான 7ஆம் பாவகம் சரியில்லைன்னு இருந்தால் ஏதாவது ஒரு காரணத்தினால என் மனைவி நல்லதே பண்ணினாலும் அது எனக்கு பிரச்சனையாகவே மாறும்.
ம்.
அப்போ அவங்கள நான் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்.
எஸ்.
இதுவே என் மனைவி நல்லா இருக்காங்க, நான் நல்லா இல்லைன்னா மனைவி வந்து பண்ணுறது எல்லாமே எனக்கு நல்லதாக தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அதை புரிஞ்சுக்க மாட்டேன்.
எஸ்.
அப்போ நான் பேசிக்கிட்டே இருப்பேன், இங்கே குறை யார்கிட்ட இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு பார்ட்டு பிரிச்சுக்குவோம்.
ம்.
இதே மாதிரி தான் மனைவி ஜாதத்துலேயும் இப்போ 2 பேருக்குமே லக்ன பாவகம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க 2 பேருமே ஒத்து போயிடுவாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஒருத்தருக்கு லக்னம் நல்லா இருக்குது, 7ஆம் பாவம் நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு லக்னம் நல்லா இல்லை, 7ஆம் பாவம் நல்லா இருக்குன்னா இந்த 7ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் ஒத்து போயிடும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை.
ம். ஓகே. ஓகே.
ரெண்டுமே நல்லா இல்லை, லக்னமும் நல்லா இல்லை, 7ஆம் பாவமும் நல்லா இல்லை. இப்போ சமீபத்தில் ஒரு பொருத்த ஜாதகம் ஒன்று வந்தது, திருமண பொருத்தம் பாருங்கன்னு கொடுக்குறாங்க.
ரெண்டுமே லக்ன பொருத்தம் 6-8ஆவே வருது.
ஓகே.
கரெக்டாக பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒருத்தருக்கு ஆரம்பிக்குது, இங்கே சித்திரை 3ஆம் பாதம் ஒருத்தருக்கு ஆரம்பிக்குது. 6-8ஆவே லக்னம் பயணிச்சுக்கிட்டு வருது.
ஓகே.
சரி, இதுதான் இப்படி இருக்குது. 7ஆம் பாவத்தினுடைய நிலை பார்த்தோம்னா 7ஆம் பாவத்தின் நிலையுமே 6-8ஆவே இருக்குது.
6, 8 தான்.
ஜாதகத்தில் கிரகங்களும் சரியில்லாமல் இருக்குது. ஆனால் அவங்க இந்த பொண்ணு வருது, வாலண்டரியாக தேடி வருது, நாங்கள் கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த கல்யாணம் பண்ணலாமா, பொருத்தம் இல்லாமல் ஜாதகம் எப்படி கல்யாணம் வரையும் முடிவாகும் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி நமக்குள்ளே வரலாம்.
ம். ஆமா.
இந்த திருமணத்திற்கான காலம்ங்கிறது வேற, திருமண பொருத்தம்ங்கிறது வேற.
Yes.
இப்போ சார் அடிக்கடி சொல்லுவாங்க, என் வீட்டு வாசலில் பஸ் நிற்குது அப்படின்னா நான் அதில் ஏறுவேனா ஏற மாட்டேனாங்கிறது என் கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி அந்த பஸ் வந்துடும், அதனால ரெண்டு பேரும் திருமணத்திற்கு பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுடைய வண்டி ஒழுங்காக ஓடுமா, இடையில பிரேக் டவுன் ஆகுமா, பிரச்சனை ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாதகம் தான் பதில் சொல்லும்.
Okay.
அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து இந்த அட்சய லக்னம் அட்சய ராசியும் பார்த்து முடிவு பண்ணுறது தான் முழுமையான திருமண பொருத்தம்.
Okay.
இதை எப்போக்குள்ளே பார்க்கணும்னா 30 வயசுக்குள்ளே தான் பார்க்கணும். 30 வயசுக்கு மேலே நீங்கள் ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து இதுக்கு திருமண பொருத்தம் பாருங்கன்னா அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஏன்னா ஒரு புரிதலற்ற ஒரு சூழ்நிலைங்கிறது அந்த 30 வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
Okay.
30 வயசுக்கு மேலே வாழ்க்கையை எப்படியெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு பக்குவம் வந்துடும். அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
Okay.
உங்களுக்கு அமையிறதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு.
Okay. Ma'am, இப்போ அமையிறது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வந்து ஒரு முதல் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க சொன்ன அத்தனை விஷயங்களை நம்ம வந்து மேற்கொள்ளி நம்ம பார்க்குறோம். இப்போ இதுவே வந்து இது இரண்டாவது திருமணம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அணுகணுமா? அது அவசியம் தானா?
இப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை ஏன் அமையலை அப்படிங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம்.
இரண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமாங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு போயிடும். ஒன்றும் இல்லை, Kanni லக்னம் அட்சய லக்னம் போகுது, அஸ்த நட்சத்திரம் போகுது அப்படின்னா நமக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவோம்.
ம். ஓகே. ம்.
அதுவே Dhanusu லக்னம் போகுது, பூராட நட்சத்திரம் போகுது, இரண்டாவது திருமண வாழ்க்கை உனக்கு பிரச்சனையாக தான் மாறும். அப்போது இரண்டாவது திருமண வாழ்க்கை எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு தெரிஞ்சா நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தானே பார்க்கணும்.
பக்குவம் வந்துடும்.
எனக்கு விதிக்கப்பட்டது இது வந்து நீங்கள் இப்போ வாங்கிட்டு வந்தது கிடையாது. நீங்கள் இப்போ உடனே நான் போய் ஐயோ எனக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்னா எனக்கு அதை சரி பண்ணி கொடுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டதுனால இது உடனே மாற போகிறது கிடையாது.
எஸ்.
நான் ஏற்கனவே பண்ணி வச்ச தப்புக்கான தண்டனையை நான் இப்போ அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது.
ஓகே.
அப்போ இதை வந்து நம்ம அதை கழித்து அனுபவித்து கழிக்கிறது தான் அதுக்கு பரிகாரமே.
ஓகே.
அதனால இதுக்கு போய் நம்ம பொருத்தம் பார்க்குறேன், இதை மாற்றி அமைச்சுக்கிறேன், இல்லை எனக்கு நல்லா இல்லை வரக்கூடிய ஜாதகருக்கு நல்லா இருந்தா, இதை சார் அடிக்கடி சொல்லுவாங்க, ஜாடிக்கத்தை மூடி தான் அமையும் அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை மாறி எல்லாம் அமைக்க முடியாது. இங்கே நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அந்த வரத்துக்கு தகுந்த மாதிரி வரணும் தான் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால நம்ம ஜாதகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறது நம்ம கையில தான் இருக்குது.
கண்டிப்பா.
எனக்கு கணவன்கிற ஸ்தானம் எனக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா அதை எப்படி நான் சிறப்பாக மாற்றிக்கிறது? அப்போ அவர் போக்கில் போனால் அது எனக்கு சிறப்பாக மாறிடும். ஏன்னா லாங் டைம் அந்த பிரச்சனைக்குரிய காலம் இருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு குறிப்பிட்ட லக்னம் மாறினதுக்கப்புறம் அது மாறி போயிடும். அப்போ அது வரையும் நம்ம கவனமாக அனுசரித்து போய்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது.
அதே போல மேம், இப்போ வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமான 3 விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம், அதே போல வந்து வளம், அதே போல நிம்மதி.
ம் ம்
இந்த 3 நாடி தான் வந்து ஒரு மனிதன் வந்து இயங்குறாங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த 3ல ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒருத்தருக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா கூட அந்த வாழ்க்கையோட ஓட்டம் வந்து ஓரளவுக்கு சீரா இருக்கும். இந்த 3மே எனக்கு பிரச்சனையா இருக்கு. எனக்கு உடல் வலிமையும் இல்லை, எனக்கு ஆரோக்கியம் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லை, அதே போல வளமும் இல்லை. இந்த 3மே இல்லாத நான் வந்து என்ன பண்ணுவேன் என்னோட வாழ்க்கையில? அவங்களுக்கு நம்ம ஒரு ஜோதிடரை நம்ம என்ன சொல்லுவோம்?
நிம்மதி அப்படிங்கிறது 1, 5, 9.
ம்.
நம்ம ஜாதகம், பூர்வ புண்ணிய பலம், பாக்கியம், இது மூணும் இருந்தால் நிம்மதி கிடைக்கும்.
பாக்கி.
இந்த மூணையும் முதல்ல நான் வாங்கிட்டு வந்திருக்கேனாங்கிறத நம்ம முதல்ல செக் பண்ணணும்.
ஆமா.
அப்போ இது மூணும் நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடியது. அந்த மூணையும் நம்ம முதல்ல பார்த்துடணும். இந்த மூணும் நல்லா இருந்ததுன்னா நிம்மதிக்கு குறைவே கிடையாது. அடுத்து செல்வ வளம் அப்படிங்கிறது 2ஆம் இடம், 11ஆம் இடம். அந்த மகிழ்ச்சி, செல்வ வளம் அப்படிங்கிறது அந்த 2ம் 11ம் தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
செல்வம்.
இந்த 2ம் 11ம் நல்லா இல்லைன்னா கூட நிம்மதி, பணமே இல்லைனாலும் நிம்மதியாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
அப்போ அதுவும் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அதை பேலன்ஸ் பண்ணுவோம். இருந்தாலும் அதை சரி பண்ணிக்க முடியும், இல்லைனாலும் சரி பண்ணிக்க முடியும். இன்னொன்று கேட்டிங்க, ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்.
இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம சின்ன இந்த பணம் இருந்தாலும் சரி, இந்த நிம்மதியும் இருந்தாலும் சரி, இந்த ஆரோக்கியம் இருந்தால் அது ரெண்டுமே காணாமல் போயிடும். ஏன்னா அது ஏன் இருக்குது, அதை அனுபவிக்க முடியாமல். இப்போ எனக்கு பணம் இருக்குது, ஆரோக்கியம் சரியில்லை, சுகர் இருக்குது, ஸ்வீட்டு பார்த்துட்ருக்கேன், அதை வாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது, ஆனாலும் சாப்பிட முடியாது.
கண்டிப்பா.
அப்போ ஆரோக்கியம் இல்லைன்னா அது பிரச்சனை. இந்த ஆரோக்கியத்தை தான் நம்ம பிறவி கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிறவி கடன், இந்த பிறவிங்கிறது பெரும் கடன்.
ஓகே.
அந்த கடன் பாவம்ங்கிறதும் 6ஆம் பாவம் தான், ஆரோக்கிய குறைவுங்கிறதும் 6ஆம் பாவம் தான்.
ம். ஆமா.
இந்த 6ஆம் இடம்ங்கிறது ஒரு ஜாதகருக்கு நல்லா இல்லை, அல்லது 8ஆம் இடம் நல்லா இல்லை.
ம்.
12, இந்த 6, 8, 12 மூணையுமே எடுத்துக்கலாம்.
ம்.
6ங்கிறது சின்ன சின்ன நோய்கள், 8ங்கிறது பரம்பரை நோய்கள், தீராத நோய்கள், 12ங்கிறது தூக்கம் இருக்காது.
நோய்கள். பரம்பரை. எஸ். எஸ்.
அப்போ இந்த மூணுமே ஒரு ஜாதகத்தில் பலவீனப்பட்டா நீங்கள் என்னதான் 1 நல்லா இருந்தாலும் 2 நல்லா இருந்தாலும் இது மைனஸாக இருந்ததுனாவே நம்மளால் அதை நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ இந்த ஆரோக்கியங்கிற ஒரு விஷயம் நல்லா இருந்தாவே இது ரெண்டையும் நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதனால் நமக்கு பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது 1, 5, 9 காமிச்சிடும். இந்த 1, 5, 9 நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன பண்ணணும், 2, 2, 11 நமக்கு நல்லா இருக்கணும்னா அதற்கு நம்ம என்ன பண்ணணும், அதே இது இந்த 6, 8, 12 சரியில்லைன்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அட்சயலக்கண பத்ததி படிச்சுட்டோம்னா தெரிஞ்சுக்க முடியும்.
ம். 6 பிரச்சனை, 8ம் பிரச்சனை, அதாவது பரம்பரை ரீதியான நோய்கள் இருக்கு, அந்த இது ஜெனட்டிக்கலி அந்த ப்ராப்ளம்ஸ் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறத வச்சு ஒரு சிலர் வந்து இந்த ஹோமங்கள் பண்றது, அதே போல பரிகாரங்கள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்
இந்த பரிகாரங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த கிரகத்தை வலிமைப்படுத்துறது, அது எந்த அளவுக்கு ஒரு ஜாதகருக்கு சப்போர்ட்டிவா இருக்கும், அதனால அந்த ஜாதகத்துல இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு பலனை வந்து குறைக்கிறதா அந்த அதனுடைய வீரியத்தை அப்படிங்கிறது.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா. இது இப்போ நம்ம 6ஆம் இடத்திற்கோ 8ஆம் இடத்திற்கோ 12ஆம் இடத்திற்கோ பரிகாரம்ங்கிறது நம்ம ஆலயத்துக்கு போய் வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
ம்.
இது எல்லாமே நம்ம கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, இதை சேர்க்கிற நிகழ்வு கிடையாது.
ம்.
இப்போ ஒரு நோய் இருக்குன்னா அந்த நோய்க்காக நம்ம அந்த நோயை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? செலவு பண்ணுவோம்.
ம்.
இப்போ இந்த நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறோம். இல்லை அவங்களுக்கு அந்த நோய் தீர்க்கக்கூடிய ரெமெடியை நம்ம இப்போ ஒருத்தங்களுக்கு இந்த கோயிலுக்கு போனால் சரியாகும்னு ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
இப்போ அந்த கோயிலுக்கு அவங்க போகிறாங்க, அவங்களால போக முடியலை அப்படின்னா அவங்க சார்பில் நம்ம போயிட்டு வர்றோம் அப்படின்னா அது நமக்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களுக்காக நான் போயிட்டு வர்றேன்னு ஒருத்தங்க பண்ணுறாங்கன்னாவே அது வந்து சரியாக போயிடும்.
ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணணும். அது பண்ணும்போது தான் இந்த 6, 8, 12 சம்மந்தப்பட்ட நிகழ்வு கழியும்.
ம்.
நம்ம எந்த அளவுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோமோ கொடுக்க கொடுக்க அது கரையும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா நம்ம சேர்த்ததுங்கிறது பாவம்.
ம்.
அந்த பாவங்கிறது தான் நமக்கு பணமாகவோ செல்வமாகவோ நம்மக்கிட்ட இருக்கிறது. அதை நம்ம கொடுக்க கொடுக்க இந்த பாவம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நமக்கு இன்னும் வேணும் வேணும் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பாவத்தையும் நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம்.
அப்போ 6, 8, 12க்கு இந்த பரிகாரம்.
ஓகே.
இன்னொன்று, நான் என்ன பலப்படுத்திக்கணும், என்னுடைய வலிமையை சரி பண்ணிக்கணும், என்னுடைய பூர்வ புண்ணிய பலத்தை நான் இன்னும் பெறணும் அப்படின்னா அதற்கு தான் நம்ம ஆலயங்களுக்கு போகிறது, ஹோம யஜ்யங்கள் பண்ணுறது.
ம்.
இந்த 1, 5, 9 தாற்பயத்தை நம்ம முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு இந்த ஹோமங்கள், யாக யஜ்யங்கள்லாம்.
ஓகே.
ஏன்னா அங்கெல்லாம் அந்த கடவுளுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம்.
ஓகே.
நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து அந்த உணவின் மூலியமாக அவங்கள திருப்திப்படுத்துகிறோம். இப்போ ஹோமங்கள் எல்லாம் 108 வகையான மூலிகைகள், பலகாரம், பழங்கள், பட்சணங்கள் எல்லாமே போடுவாங்க.
ம். ஆமா.
இப்போ அதனுடைய நிகழ்வு என்ன, உனக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த புண்ணிய பலத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுறது.
ம்.
இப்போ பொருளாதாரத்திற்காக நம்ம ஆலயத்துக்கு போகிறோம் அப்படின்னா எனக்கு அந்த பொருளாதாரம் செல்வ வளம் எனக்கு வேணும், அதை எனக்கு கொடுக்கணும், என்னுடைய தேவைக்கு தகுந்த ஒரு நிகழ்வை எனக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ம். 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 Okay.
அது வந்து இனிமேல் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களுக்காக நம்ம பண்ணுறது.
Okay. Okay.
அப்படி இந்த பரிகாரங்கள்லேயே 3 வகையாக நம்ம பிரிக்கலாம். கழிக்கக்கூடிய பரிகாரம் எது, பெறக்கூடிய பரிகாரம் எது, நடைமுறை வாழ்க்கைக்கு நம்ம அனுபவிக்கக்கூடிய பரிகாரம் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்து பண்ணணும்னா நமக்கு எப்போதுமே ப்ளஸ்ஸாக இருக்கும்.
Okay. Okay. ஓகே. மேம், இப்போ பொதுவாகவே வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு வந்து மீன லக்னம் போயிட்டு நிறைவடைகிற காலம் இருக்கு. நம்ம பார்த்ததுமே அடுத்து வந்து மேஷம் வரப்போகுது, 1-8 சம்மந்தப்பட போகுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம் ம்
இப்போ அவருக்கு வந்து 1-8 சம்மந்தப்படுதுப்பா, நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்
இப்போ 8ன்னும் பொழுது நம்மளுக்கு கடன் வரும், அதே போல வழக்கு இருக்கு, அதே போல உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு.
ம்
எந்த மூலையில இருந்து அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிட்டு நம்ம அதை இதுதான் அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். இதை வந்து எப்படின்னா 1, 8 சம்மந்தப்படுதுன்னா அந்த செவ்வாய் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத வச்சு அவங்க பொருளால் கஷ்டப்படுவாங்களா, உணர்வால் கஷ்டப்படுவாங்களா, உடலால் கஷ்டப்படுவாங்களா?
ம். ம். ஓகே.
அப்போ நம்ம பார்க்கும்போதே நம்ம சொல்லலாம், பொருள் ராசிகள் இவை, பொருள் சேர்க்கைக்கான ராசிகள் இது, இது உணர்வு பூர்வமாக அனுபவிக்கக்கூடிய ராசிகள் இது, இது ஆரோக்கியத்தினால கஷ்டப்படக்கூடிய ராசிகள் இதுன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும்ல.
ம். ம். ஓகே. கண்டிப்பா.
5னா என்ன? மனசு தானே.
மனசு.
மன அழுத்தம்ங்கிறது என்ன? உணர்வு தானே.
உணர்வு.
கண்டிப்பா.
இதே 2ன்னா என்ன? வருமானம், பொருள்.
சம்பாத்தியம். ம்.
அந்த பொருள் சேர்க்கையினால நம்ம கஷ்டப்படுறோம்.
ம்.
இது 6ன்னா என்ன? ஆரோக்கியம் கெடுறது, உடலால் நம்ம அவஸ்தைப்படுறோம்.
ஆரோக்கியம். ஆமா. ஓகே.
இப்போ இதை வச்சு நம்ம சொல்லிட முடியும் அது எந்த பாவகத்தில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அது என்ன கஷ்டங்களை நீங்கள் சேர்ந்து அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா 1-8க்கான தண்டனையை மேஷ லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஓகே. ஓகே.
ஆனால் வெளியில இருந்தெல்லாம் வராது, அவங்களால தான் அவங்க தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு.
அவங்களால.
அவங்களுடைய அவசரத்தினாலையும் அவங்களுடைய கோபத்தினாலையும் தான் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி அப்படின்ட்டு இருக்கு.
ஓகே. ஓகே. அதே போல மேம், இப்போ 1-8 அப்படின்னும் பொழுது செவ்வாய் எங்க இருக்காரோ அந்த இடத்த வச்சு நம்ம அந்த பலன் நம்ம சொல்றோம். இப்போ அதே போல அந்த 10 வருட காலம் வந்து செவ்வாய் தான் வந்து அவரை வழி நடத்த போறாரு. இதுக்கிடையில வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்போ செவ்வாயோடைய வலிமை அங்க பெரிதளவுல செயல்படுமா? அல்லது அந்த நட்சத்திரங்களோட அதிபதிகள் அந்த கிரகங்கள் வந்து அந்த 10 வருட காலம் அவரை வழி நடத்துமா?
இந்த செவ்வாய் பயணிக்கக்கூடிய பாதையே இந்த 3 நட்சத்திரங்கள் வழியாக தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
ஏன்னா இந்த செவ்வாய் தான் ஹெட்டு.
ம்.
இவர் வந்து எதன் மூலமாக நமக்கு அந்த பலன்களை தரப்போகிறாங்கன்னா இந்த நட்சத்திரங்கள்ங்கிறது பாதை, அதை தான் நம்ம சாரம்னு சொல்லுவோம்.
ம். ம். எஸ்.
பாதாச்சாரங்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த நட்சத்திரங்கள் தான் பாதை.
ஓகே.
அந்த பாதை மேடாக இருக்கா, பள்ளமாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படிங்கிறத இந்த நட்சத்திரங்கள் தான் நமக்கு இண்டிகேட் பண்ணும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதிகள் எங்கே இருக்காங்களோ அதுதான் அந்த மேடு பள்ளங்களை நமக்கு காமிச்சு கொடுக்கும்.
ஓகே. நன்றி மேம். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேள்விக்குமே நிதானமாக எல்லாருக்குமே, அதாவது ஜோதிடம் படித்தவர்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடம் படிக்காத ஒரு சில நபர்களுக்கு கூட வந்து இந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதளவில் உதவியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கஷ்டங்களையும் சரி இன்பங்களையும் சரி சமமாக பார்க்கறக்கூடிய பக்குவம் கிடையாது. ஸோ அதனால தான் வந்து நம்ம ஜோதிடம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுடைய பதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய உதவியாக இருக்கும். நன்றி மேம். நன்றி.
நன்றி.
Siddhar Boomi.